டிசம்பர் பதினஞ்சு எப்படிண்ணா நல்லா இருந்ததா சுப்பிரபாத சேவை?
ஆ அருமையாக இருந்துச்சு.
ம், சூப்பர்ண்ணா. இது எத்தனை டைம்ண்ணா நீங்கள் உங்களுக்கு அந்த லக்கி டிப் கிடச்சிது?
Second time second time.
Second time. இது ஆன்லைன்லையா ஆஃப்லைன்லையா? ஆன்லைனில் எப்போ கிடச்சிது?
ஆஃப்லைன்ல ஒண்ணு, ஆன்லைன்ல ஒண்ணு.
ஆ, கிடச்சிது அங்கே மலைக்கு சுப்பிரபாதம் தானா?
ஆஃப்லைன்ல சுப்பிரபாதம் தான். ஆமா, போன வருஷம்.
சூப்பர் சூப்பர். ம் ம் ம்.
ம்.
சரிங்கண்ணா. இந்த ராமகிருஷ்ண தீர்த்தம் அது எப்போண்ணா?
ஆ ஆமா,
எ- அது
இந்த மந்த் ஜனவரி டுவெண்ட்டி ஃபிஃப்த்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி ஃபிஃப்த்.
ஆ, அது எங்க நான் போன டைம் நான் மிஸ் ஆயிடுச்சு, அதான் இந்த டைம் ஏதாவது யூஸ் பண்ண.
அது வந்து பாத்தீங்கன்னா ட்ரெக்கிங் தான் ஃபுல்லா.
ஆ. ம்.
அங்க போய் தீர்த்தம் வர அதுல குளிச்சுட்டு நம்ம பாட்டுக்கு வந்துட்டு இருக்க வேண்டியதான்.
இல்லை, அதான் எங்கிருந்து தொடங்குது, அது வழி எப்படின்னு?
பாப விநாசம் டேம் அது வரைக்கும் பஸ்ல போய்க்கணும்.
ஓ அது- ஆ.
அந்த டேம் கேட் ஓபன் பண்ணியிருப்பாங்க.
ம், அன்னைக்கு மட்டுமா?
அங்கேயே நமக்கு எந்த ஆமா, அன்னைக்கு மட்டும். அந்த அன்னைக்கு நமக்கு முன்னாடியே தண்ணி பாட்டிலு, ஆஹ் சாப்பாடு இதெல்லாம் கொடுத்து விட்டுருவாங்க.
ம் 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 ம். இல்லை, பாப் பாபநாசத்துலேருந்து போன டைம் நான் தும்புருத்துட்டு தான் அப்படி போனேன்.
நம்ம தும்பர் தீர்த்தம் போற வழியிலே தான். தும்பர் தீர்த்தம் ஒரு பக்கம் பிரியும், குமாரதார தீர்த்தம் ஒரு பக்கம் பிரியும்.
ஆ.
ஒரு இடம் போய் மூணு பக்கம் பிரியும்பா.
ஆஹா ஆஹா.
தும்பர் தீர்த்தம் போற வழியே தான் இதுவுமே. ஆனா தும்பர் தீர்த்தம் வந்து ரைட் கட் பண்ணோம்னா இது வந்து லெப்ட்ல கட் பண்ணுவோம் அந்த மாதிரி.
ம். அப்படியா?
ஆமா ஆமா, அவங்க வழி போட்டிருப்பாங்க.
ஆ
மாறி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த நேர் வந்து போலீஸ் உங்க செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் நின்னு இந்த சைடு போங்க அந்த சைடு போங்கம்பாங்க.
ஆ. ஆஹா ஆஹா. இப்போ அஹ் இது இப்போ குமாரதார தீர்த்தம் நீங்களா, அதுவும் எப்- அது எப்போ நடக்குது?
ம். அது பிப்ரவரி, அது அதே பக்கம் தான் இருக்கு.
ம் ம் ம்.
எல்லாம் ஒவ்வொரு டைரக்ஷன்.
ஆஹா. ஓ, இப்போ ஜனவரி டுவெண்ட்டி ஃபைவு ராமகிருஷ்ண தீர்த்தம்.
February twenty five twenty four Kumaradhara Theertham.
ஓ, ஒவ்வொரு பௌர்ணமி.
March twenty four twenty five Tumburu Theertham.
ஆ.
இப்ப போன வைகுண்ட ஏகாதசி அப்போ புஷ்கரணி தீர்த்தம் முக்கோட்டி.
ம்.
ம்.
ஓஹோ.
ஒவ்வொரு பௌர்ணமிக்கும்,
ஒவ்வொரு ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஒரு ஒரு தீர்த்தம்.
அதாவது தை மாசி பங்குனி, தை பூசப்ப வர்றது ராமகிருஷ்ணா தீர்த்தம்.
ம்
ஏன்னா அது பூச நட்சத்திரத்துல வருது.
ம் ம்
ஓகேவா?
ம்
மாசி மாசம் வர பௌர்ணமி வந்து குமாரதார தீர்த்தம், பங்குனியில வந்து தும்புரு தீர்த்தம்.
ம். சூப்பர்ண்ணா.
ம்.
சரிண்ணா, இந்த டைம் போகணுன்னு ஒரு ஆவலில் இருக்கு, அதனால தான் கேட்டேன்.
ம்.
போன டைம் நீங்கள் போயிருந்தீங்க தானே?
சரி சரி, நீங்க எப்ப வரீங்க? நான் போன டைம் மூணுக்கும் போயிருந்தேன்.
சூப்பர்ண்ணா.
ம். இந்த தடவை பிளான் பண்ணியிருக்கேன்.
ம்.
தும்புரு போறது மட்டும் டவுட்டு.
ஆ, என்ன?
அது எத்தனை நாள்ண்ணா நடக்கும்? எல்லாம் ஒரு நாள்.
தும்புரு தீர்த்தம் மட்டும் ரெண்டு நாள்.
அப்போ
அந்த டைம்ல முடிவு பண்ணிக்கலாம்னு விட்டுட்டேன்.
நான் போன டைமு தும்புரு தீர்த்தம் தான் அட்டன் பண்ண முடிஞ்சுச்சு. இந்த ரெண்டு தீர்த்தமும் நீங்கள் இப்போ, ஆனால் அப்போ எல்லாமே ஒரே வழி தான், அப்பப்போ பிரிச்சிருப்பாங்க, அப்படி தானே?
ஆஹ் ஆமா ஆமா.
Okay okay.
ஒரு ஒரு இடத்துலதான் போய் மூணுக்கும் பிரியும்.
ம் ஏதாவது ஏ
ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் போலாம், பத்து வயசுக்கு மேல.
ஆ ஆஹா.
ஏன்னா உங்களால ஏறணும் ஏற முடியல, படி கிடையாது.
ம் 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 ம். சரி.